வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அரசு பள்ளியில் அறுசுவை உணவு வழங்கி குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஜூஜுவாடி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கே பயிலும் மாணவ மாணவிகளுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. ஜூஜுவாடி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சமூக பங்களிப்பு திட்டத்தின் கீழ் ஏராளமான தொழில் நிறுவனங்கள் மேம்பாட்டு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதேபோன்று தற்போதைய காலகட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக இந்த பள்ளியில் அனைத்து வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சுகாதாரமான கழிப்பறைகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் போன்ற வசதிகள் நிறைந்து இருப்பதால் பெற்றோர்கள் அதிகமாக பிள்ளைகளை இந்த பள்ளியில் சேர்த்து வருகின்றனர். கல்வி தேர்ச்சியிலும் இந்த பள்ளி தொடர்ந்து சாதனைகள் நிகழ்த்தி வருகின்றன. இந்த நிலையில் இந்த பள்ளியில் இன்று பாரதத்தின் முன்னாள் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேருவின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஜவஹர்லால் நேரு திருவுருவப் படத்திற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் மற்றும் ஓசூர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த பள்ளியில் பயிலும் சுமார் 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. உணவை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவிகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவற்றை உண்டு களித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.